இன்றைய நிறைவு செய்தியாக பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு சார். அது வரும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடைபெறவிருக்கிறது. பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு எல்லாம் அதிகப்படுத்தியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா சென்ற முறை நடந்த அந்த அசம்பாவிதங்கள் எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க. அப்போது காங்கிரஸ் எம்பி ரேணுகா சௌத்ரி அவங்க பாராளுமன்றத்துக்கு வரும்போதே ஒரு நாயோடு வர்றாங்க. இது என்னது நாயோடு வரீங்க, ஏன்னா அதுக்கு அனுமதி கிடையாது பாராளுமன்றத்தில். என்னன்னு கேட்கும்போது அது ரோட்டில் அடிபட்டுருச்சு, அதை அப்படியே விட்டுட்டு வருவதற்கு எனக்கு மனம் இல்லை, அதனால அந்த நாயை கூப்பிட்டு வந்தேன், நான் இறங்கிட்டேன், இப்போ என்னோட டிரைவர்கிட்ட அதை நான் நாயை கொடுத்து விட்டுருவேன், இதை ஏன் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க, நாங்கள் வந்து எவ்வளவோ போராடுறோம், உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களாம் எங்களை அந்த கடி கடின்னு கடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஊமையோடு உள்ளே இருக்கக்கூடிய எம்பிக்களை நாயோடு ஒப்பிட்டு அப்படி பேசியிருக்கிறதா தான் அது தெரிகிறது.
நீங்கள் சொன்னது போல பாராளுமன்றத்திலே கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல இப்படி ஒரு வேண்டுமென்றே ஒரு நாய்க்குட்டியை அழைத்து வந்திருப்பதாக எனக்கு படுகிறது. அதுல வேற கமெண்ட் சொல்றாங்க, என்னுடைய நாய் கடிக்காது, உள்ள இருக்கிற நாய்கள் தான் கடிக்கும். இது அவர் சொன்ன கமெண்ட் கேட்ட உடனே. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு சின்ன ஒரு நர்சரி ஸ்கூல், எல்கேஜி ஸ்கூல், சின்ன ஒரு முப்பது பேர் படிக்கிற ஒரு சின்ன ஸ்கூல்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்கூலுக்குள்ளார அந்த ஸ்கூல்ல படிக்கிற ஒரு யூகேஜி படிக்கிற ஒரு குழந்தை வந்து நாய்க்குட்டியை கூட்டு போக முடியுமா? முடியுமா?
வாய்ப்பில்லை, முடியாது.
ஒரு சாதாரண எலிமெண்டரி ஸ்கூல்ல கூட நாய்க்குட்டியை உள்ள எடுத்துட்டு போக முடியாது என்பது நமக்கே தெரிஞ்சிருக்கும் போது,
இல்லை, அந்த குழந்தைக்குமே தெரிஞ்சிருக்கும்
அந்த குழந்தைக்குமே தெரிஞ்சிருக்கும் போது, இத்தனை ஆண்டுகளாக பார்லிமெண்ட்ல எம்பியா இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தெரியலன்னு சொன்னோம்னா தெரியலன்னு எடுத்துக்கிறதா, இல்ல பார்லிமெண்ட்டை அவமானப்படுத்தக்கூடிய திமிர் என்று எடுத்துக்கொள்வதா, அலட்சியம் என்று எடுத்து எப்படி எடுத்துக்கிறது? இதுல என்ன வார்த்தை எனக்கு தெரியல, வாசகர்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுல வேற சொல்றாங்க, இந்த நாய் கடிக்காது, உள்ள இருக்கிற நாய் தான் கடிக்கும்.
அப்படின்னா காங்கிரஸ் எம்பி சேர்த்து தான் சொல்றாங்க போல இருக்கு இல்லையா?
அப்ப இல்ல இல்ல இந்த நாய் கடிக்காது என்ன அர்த்தம்னா, இந்த நாய் வந்து இப்ப சாதாரண என்ன சொல்லுவாங்கன்னா watch dog of the nation அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க வந்து நாட்டை காவல் கா காவல் காக்கிறது நாயுடைய கடமை.
கூடிய
வீட்டு காவல், தோட்டத்துக்கு காவல், வேர்ல்டுன்னு கடிச்சு ஒரு சதையை பிடிங்கணும். அப்படி படிச்சுன்னா ஒரு அரை கிலோ. அப்ப நாயுடைய கடமை அது. அப்ப உள்ள இருக்கவங்க கடிக்கிறாங்கன்னு அர்த்தம், they are the watch dogs of the nation. தேசத்தை காத்தல் செய்யக்கூடியவர்கள் உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். இந்த எங்க காங்கிரஸ் கட்சி எம்பி எம்எல்ஏ எல்லாம் யாரு? இந்த மாதிரி கடிக்காத நாய், குலைக்காத நாய். அது எப்படிப்பட்ட நாய்னா, ஒரு எலும்பு துண்டை போட்டீங்கன்னா உடனே வாலாட்டும், பிஸ்கட் போட்டீங்கன்னா வாலாட்டும். அப்ப யார் யாராலும் விலைக்கு வாங்கப்படக்கூடிய ஆட்கள், அப்படிப்பட்ட நாய்களை போன்றவர்கள் காங்கிரஸ் நாய்கள்.
உள்ளே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி நாய்கள்லாம் கடிக்கக்கூடிய நாய்கள், they are the watch dogs of the nation என்று தன்னை அறியாமலேயே ஒரு சர்டிபிகேட் கொடுத்திருக்கார் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். சரியா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை ஜோக்கா சொன்னேன். ஆனா தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் இந்த நாட்டுடைய ஒவ்வொரு அமைப்புகளையும் இழிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறது. ஓட்சோரி ஓட்சோரி தேர்தல் கமிஷனை வந்து இழிவுபடுத்துறது, இந்த இதை இவிஎம் இழிவுபடுத்துறது, ஜுடிஷியரி இழிவுபடுத்துறது, வைஸ் பிரசிடென்ட் யாரை பார்த்தாலும் பார்லிமெண்ட்ல வந்து கண் அடிக்கிறது, அடிச்சாரா இல்லையா?
வைஸ் பிரசிடென்ட்டை கிண்டல் பண்ணு.
பார்லிமெண்ட்டை தன் வணங்கக்கூடிய கோயிலாக பிரதம மந்திரி வணங்கி உள்ள போறாரு, அதை அவமானப்படுத்துகிறார்கள். அந்த காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்திலிருந்து ஆரம்பித்து எல்லா எம்பிக்களும் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே இந்த என்டையர் நேஷன் இதனுடைய எல்லா அமைப்புகளையும் கிண்டல் செய்து இவங்க ஆட்சிக்கு வரல, அதுக்காக அந்த கடுப்புல பண்றாங்களான்னு தெரியல. ஆனால் இந்த அளவுக்கு வந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு மோசமான செயல காங்கிரஸ் கட்சி ஈடுபட்டிருக்கிறது, தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இவங்க மேலே ஏதாவது பாராளுமன்ற குழு அமைச்சு ஏதாவது ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்பாங்களா?
நடவடிக்கை எடுக்கணும், நிச்சயம் எடுக்கணும், எடுக்கார்கள் நீங்க பார்க்கணும். ஆனா வந்து மக்கள் வந்து மன்னிக்க மாட்டார்கள். காங்கிரஸ் கட்சி வந்து அதனுடைய தகுதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் இந்த செய்தி காட்டுகிறது.